நேற்று இரவு முதல் பெய்து வரும் கனமழை காரணமாக செஞ்சி அரசு மருத்துவமனைக்குள் புகுந்த மழைநீரால் நோயாளிகள் அவதியடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் நதீம் வழங்க கேட்கலாம். நதீம், அரசு மருத்துவமனைக்குள்ள மழைநீர் புகுந்ததால நோயாளிகள் எல்லாம் பாதுகாப்பான இடங்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்களா? விவரங்கள் என்ன?
நிச்சயமாக ராஜலட்சுமி, நேற்று முதலே பார்த்தீங்கன்னா பெஞ்சல் புயல் வந்து கரையை கடந்துள்ள நிலையில காற்றுடன் கூடிய மழை வந்து தொடர்ந்து பெய்து கொண்டிருந்தது. விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பார்த்தீங்கன்னா தொடர் கனமழையானது பெய்து கொண்டிருந்தது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா செஞ்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா செஞ்சி சுற்று வட்டார கிராம பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏரி, குளங்கள் ஆகியவற்றெல்லாம் வந்து நீர்நிலையெல்லாம் வந்து நிரம்பி ஆறா வந்து செஞ்சியே வந்து ஒரு ஆறு வாட்டமா போகுது. அந்த தண்ணியெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த செஞ்சி அரசு மருத்துவமனையின் உள்ளே சென்று நோயாளிகள் இருக்கும் இடத்தில் அந்த தண்ணியெல்லாம் போனதால நோயாளிகள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளாங்க. அவங்கள வந்து அப்புறப்படுத்தும் பணியில வந்து அங்க இருக்க செவிலியர்கள், அங்க இருக்க சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் வந்து அப்புறப்படுத்தும் பணியை மேற்கொண்டு வராங்க. தொடர்ந்து அந்த தண்ணீரை வந்து அப்புறப்படுத்த பணியில வந்து பேரூராட்சி நிர்வாகம் வந்து ஈடுபட்டு வராங்க. இது மட்டுமின்றி ஆங்காங்கே தாழ்வான பகுதியில் உள்ள மக்களை வந்து அப்புறப்படுத்தும் பணியில வந்து செஞ்சி பேரூராட்சி நிர்வாகம் வந்து செயல்பட்டு வருது. தொடர்ந்து தண்ணீர்ல சிக்கிக்கொண்ட மக்களை வந்து மீட்கும் பணியில வந்து தீயணைப்புத்துறை வீரர்களும் மேற்கொண்டு வராங்க. செஞ்சி அரசு மருத்துவமனையில பாத்தீங்கன்னா தற்பொழுது இந்த தண்ணீர் சூழ்ந்துள்ள சம்பவத்தால பாத்தீங்கன்னா நோயாளிகள், வெளிநோயாளிகள் வந்து மருத்துவம் பார்க்கறதுக்கான வசதி வந்து கொஞ்சம் குறைவாகவே உள்ளது ராஜலட்சுமி.
அரசு மருத்துவமனைக்குள் புகுந்த மழை நீரை அகற்ற அங்குள்ள மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நதீம்.